அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போகிறோன்னா, தீராத சளி தொல்லை இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படிலாம் நம்ம போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சளி தொல்லையிலிருந்து விடுபட நிறைய உணவுகள் இருக்குது, நிறைய மருந்துகள் இருக்குது, அது இல்லாமல் நிறைய ஆயுர்வேத மருந்துகளும் இருக்குது, அதே போல் மூலிகைகளும் இருக்குது. இதை நம்ம எப்படிலாம் நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன துண்டு இஞ்சி, 2 வெற்றிலை, அதே போல் கொஞ்சம் குருமிளகு, இதை நல்லா இடித்து அதை கஷாயம் மாதிரி வச்சுட்டு குடிச்சிட்டு வர உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். அறுபதாம் தழை, இந்த அறுபதாம் தலையை நல்லா இடித்து அதுவும் நீங்கள் கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வர உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். அதே போல் துளசி, இந்த கற்பூரவள்ளி இலை ஒரு 4-5 எடுத்துட்டு நீங்கள் குருமிளகும் சேர்ந்து இடித்து அதுவும் கஷாயமாக குடிச்சிட்டு வர உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். அதே போல் ஆடாத்தோடா இலை, வசாக்கா, இந்த ஆடாத்தோட இலையை கஷாயம் மாதிரி வச்சுட்டு குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். வசாக்காவுடன் சேர்ந்து, அதாவது ஆடாத்தோட இலையுடன் சேர்ந்து அதை நல்லா பொடிச்சு அதை தேனுடன் சேர்ந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். அதே போல் மிளகு ரசம், நல்ல ஒரு மிளகு ரசம் நல்லா காரமாக நீங்கள், அதாவது மிளகாய் காஞ்ச மிளகாய் நீங்கள் நிறையா சேர்க்காம குருமிளகு மட்டும் நிறையா சேர்த்து அதை நீங்கள் குடிச்சிட்டு வர உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். அதே போல் கடல் உணவான நண்டை நல்லா இடித்து அதை ரசமாக குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். ஏன்னா அது அளவுக்கு அதிகமான உடலுடைய சூட்டை கிளப்பி அதுக்கப்புறம் நம்முடைய சளிகள் அனைத்தையும் வெளிவர ஒரு காரணமாக இருக்குது. சளி தொந்தரவு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களை சூடாக வச்சுக்கோங்க. அதாவது இப்போ குளிர்காலங்களில் வந்து இருந்தீங்கன்னா நீங்கள் போர்வை போர்த்தோ ஸ்வெட்டர் அணிஞ்சோ இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய சளி தொந்தரவு கம்மியாகும். அதே போல் சளி தொந்தரவு நாளாக நாளாக உங்களுக்கு அதை வீசிங் ஆகிற வாய்ப்பு இருக்குது. வீசிங்னா மூச்சு திணறலாக வாய்ப்பு இருக்குது. அதனால் சளி தொந்தரவுலேருந்து விடுபட உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. சளி தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா, இப்போ மூக்கெல்லாம் அடைஞ்சிருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இப்போது நீங்கள் அதை ஆவி பிடிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு பாத்திரத்தில் நல்ல சுடு தண்ணியில் நீங்கள் இதை சிக்கரி கலந்த காப்பி, அதாவது வர காப்பி போடுவாங்க. இந்த வர காப்பியை நீங்கள் அதில் காப்பித்தூளை சேர்த்து நீங்கள் அதை ஆவி பிடிக்கிறது மூலம் நாசி வாரங்களுக்குள்ளே அந்த காஃபியோட ஸ்மெல்லாம் போய் உங்களுக்கு அதை இலக்கி விடக்கூடிய தன்மையும் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் ஆவி பிடிக்கும்போது அதில் கொஞ்சம் தைலத்தை சேர்த்து நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். இதே போல் சளி தொந்தரவு அதிகமாக இருக்குது, இந்த சளி தொந்தரவுனால ஆஸ்துமாவும் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் மாஸ்க் போட்டு போங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சுடுதண்ணியில் குளிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் மழையில் நனைஞ்சிங்கன்னா உடனே சுடுதண்ணியில் குளிச்சிருங்க. இந்த மாதிரி குளிக்கிறது மூலமும் உங்களுக்கு சளி தொந்தரவு நீங்கும். ஏன்னா மழையோட நீர் வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மை கொண்டது. குளிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சளி தொந்தரவு நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.